ஒரு படத்தில் கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் வில்லனும் சண்டை போடுவாங்க, வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிடுவாங்க, அப்படியே அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருவாங்க. பட் கோட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் பர்சன் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோமா. அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பீடாக போய்கிட்டு இருக்குமா. அந்த விஜயோட டிஏஜிங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பார்க் சாங் ரிலீஸ் ஆச்சு இல்லை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததுக்கப்புறம் படத்தில் உள்ள விஜயோட எல்லா டிஏஜிங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். 5 நாளில் எப்படி சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. பட் எல்லா இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருப்பாங்க நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் எல்லாத்தையுமே அப்படின்னு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லருமே லேட் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியுமே அந்த டிஏஜிங்களுக்கும் நமக்கு அந்த படத்தில் போய் மைனஸ் பாயிண்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஸ்பீடு எல்லாமே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் மறந்துடுவோமா. அந்த 3 மணி நேரம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பீடாக போய்கிட்டு இருக்குமா. அதனால அந்த படத்தில் எந்த மைனஸ் பாயிண்ட் இருந்தாலுமே நம்ம அதை கண்டுக்கிடவே மாட்டோமா. படத்தை முடிச்சுட்டு நம்ம ஏதாவது யோசிச்சாதான் உண்டா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் 5000 பேர் வச்சு ஏதோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்களா. எந்த போர்ஷன் காட்டி அந்த 5000 பேர் வச்சு ஷூட் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் வச்சு ஒரு ஷூட் எடுத்திருக்காங்களாம். எனக்கு தெரிஞ்சு இது கிளைமேக்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் தான் 5000 பேர் வரும்போது அந்த கிளைமேக்ஸ்க்கு ஒரு பெரிய ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அப்படி கிளைமேக்ஸில் வரல அப்படின்னா இந்த படத்தில் விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா கேமியோவில் வரது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்படி விஜயகாந்த் வரும்போது அந்த என்ட்ரி சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5000 பேர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ஒரு ஒர்த்தான சீன்னே சொல்லலாம். ஸோ பார்க்கலாம், நம்மளாவே ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சுட்டு போவேன்னா. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கேமியோவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் நடிக்க போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், த்ரிஷா இதெல்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. பட் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகல. அண்ட் அது தோனியோட ரெஃபரன்ஸ் இருக்குது, அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட ரெஃபரன்ஸ் இருக்கிறதா வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. இந்த நம்ம ட்ரெய்லர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். வெங்கட் பிரபுமே விஜய் கிட்ட கதை மொத மொத சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் ஒரு தனி பார்ட்டாக சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி உள்ள போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக பார்ட்டாக சொல்லியிருக்காராம். அண்ட் அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி பார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 30 நிமிஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பார்க்கலாம் கிளைமேக்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்திருக்காங்க. ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ, இன்டர்வல், கிளைமேக்ஸ் இது மூணுமே சரியாக இருந்தாலும் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓடிடும். ஊழல் எதுவுமே இல்லைனாலுமே பரவாயில்ல. பட் இந்த படத்தில் இவ்வளோ கேமியோ ரோல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்க்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் இப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுச்சுங்க. லைக் பட்டு பாருங்கள். அப்படின்னா தான் வீடியோஸ் எடுத்து காமிக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye see. நானும் Karthi. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye see you.